பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஊட்டுறதுக்கு தம்பிக்கு என்னென்ன வேண்ட பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க. கூட்டிகிட்டு போய் எங்கெங்கேயும் சாப்பாடு ஊட்டிட்டு வர்றாங்க பாருங்க ரெண்டு பேரும். கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமங்கலம் கிளம்பணும், போயிட்டு மருந்து வாங்கிட்டு வரணும் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சின்ன பிரச்சனை. இது
+91 822.
நைட்டிக்குங்க. நைட்டி வேறு நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்னால் சமாளிக்க முடியல, அட்டன் பண்ண முடியல. ஸ்டாக் எடுக்கணும், இனிமேல் தான் நியூ ஸ்டாக் வருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி போயிட்டு அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா, நேற்று சாமிக்கு பூ வாங்கலான்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணேன். ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ணி இந்த ஸ்கேன் பண்ணுவோம் கடையில், அதுக்கு பூ வாங்குறதுக்காக ஸ்கேன் பண்ணி வாங்கிட்டு மறுபடியும் செவந்தி பூ இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஸ்கேன் பண்ணி 20 ரூபா. அப்புறம் வாங்கிட்டு பார்த்தா மறுபடியும் திரி பாக்கெட் இருந்துச்சு. திரி பாக்கெட் மஞ்சள் கலரு சிவப்பு கலர் இருந்துச்சு. சரி வித்தியாசமாக இருக்குது அதுவும் வாங்கலான்னு அதுக்கு ஒரு 20 ரூபா ஜிபே பண்ணேன். தொடர்ந்து அது 3 டைம் பண்ணவும் டெபிட் ஆகாமல் என்னமோ இங்கிலீஷில் காட்டுச்சு. சரி டெபிட் 2-3 டைம் ட்ரை பண்ணி பார்த்தா டெபிட் ஆகலை. சரின்னு வந்துட்டேன். வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேங்க்லேருந்து நான் டேரெக்டாக ஃபோன் பண்ணலைங்க, இந்த கம்ப்யூட்டர் வாய்ஸ் ஃபோன் பண்ணிட்டே இருந்துச்சு. ஃபோன் பண்ணி அந்த 40 ரூபா வந்து நான் ஸ்கேன் பண்ணதுக்கு ஃபெயிலியர் ஆச்சு இல்லைங்க. அதை வந்து ஏதோ இங்கிலீஷில் சொல்லிகிட்டே இருந்தது. எனக்கும் வந்து இங்கிலீஷில் புரியவே இல்லை. 2 நிமிஷம் பேசிகிட்டே இருக்குது. நான் கட் பண்ணால் திரும்ப திரும்ப ஃபோன் வந்துகிட்டே இருக்குதுங்க. அப்புறம் ஏதோ 1 அமுத்து 2 அமுத்துச்சுன்னு 2 அமுத்துன்னு அக்கௌண்ட்டு பிளாக்கு ஃப்ரீஸுன்னு ஆகிப்போச்சு. நீ போயிட்டுங்க அந்த பேங்கில் போய் பார்த்துட்டு தான் 10 மணிக்கு மேலே சத்தியமங்கலம் போய் வாங்கிட்டு வரணும். மருந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒருத்தங்க மும்பைக்கெல்லாம் அனுப்பிச்சு சொன்னாங்க. பாவம் அவங்கெல்லாம் ரொம்ப அந்த ஊரே அப்படித்தானுங்களாம்மா, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. வாங்கி அனுப்பிச்சி விடுவோங்க. போன டைமே டாக்டர் மருந்தே இல்லை தீர்ந்து போச்சுன்னு அப்படி வாங்கி வச்சுக்கிறாரா என்னன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ஃபோன் நம்பர் நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபோன் நம்பர் எனக்கே தர மாட்டுறாரு. அட்ரஸ் சொன்னதுக்கே பேசுகிறாரு. அப்புறம் அதுக்கும் ஒரு கமெண்ட் வந்துச்சு, யாராவது அட்ரஸ் சொல்ல வேணாம் டாக்டர் சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. நான் எந்த டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டு வந்து பார்க்குறாங்க, உடம்பு சரியில்லாமல் நிறைய பேர் வந்துருக்குறாங்க. நம்ம இந்த மருந்து வாங்குறதுக்காக போயிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த அதனால் வந்து இந்த காய்ச்சல் தலைவலின்னு வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டுருக்கிறவங்களாம் வந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம இவங்க மருந்து வாங்கிட்டு போனால் பரவாயில்ல, நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ போய் நீங்கள் மருந்து மட்டும் வாங்கிட்டு வந்துட்டால் பிரச்சனை இல்லை. நான் தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், நோ சைடு எஃபெக்ட்டு. நானே வந்து ரொம்ப குடிச்சிட்டு இருந்தவன் அப்போ அந்த மருந்து சாப்பிட்டு நிறுத்திக்கிறேன். அதை பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்குறீங்க. மறுபடியும் டாக்டர்கிட்டையும் நான் எங்கிட்டையும் கேட்டுக்கிறாங்க. 1 மணி நேரம் நானும் சொல்லித்தரேன். எங்கிட்டையும் கேட்டுட்டு மறுபடியும் அங்கேயும் போய் டாக்டர்கிட்டையும் கேட்டால் அப்புறம் அவர் என்ன பண்ணுவார் பாவம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நான் வந்து கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு மருந்து வாங்கி நம்ம எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்றலாம் இன்றைக்கி. ஏன்னா நேற்றே கேட்டாங்க, போய் நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. அங்கே போயிட்டு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். பை ஃப்ரெண்ட்ஸ், சாமியே சரணம்.